பெரிய சிலையை வச்சு வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் பூமி உங்களை வரவேற்கிறது.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உலகமே வியந்து பார்க்கக்கூடிய மதுரை சித்திரை திருவிழா, கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி, மீனாட்சி சுந்தரருடைய திருக்கல்யாணம், தேரோட்டம் என்று சித்திரை மாதம் முழுவதும் நிகழ்ச்சி நிரலாகவே இருக்கும். அதற்கு உடைய வரலாறு காரணங்களை இந்த தொகுப்பில் முழுமையா பார்ப்போம். முதலில் திருமாஞ்சோலையில் வீற்றிருக்கும் சுந்தரேச பெருமாள் கள்ளழகராக உருவெடுத்து வைகை ஆற்றில் இறங்குறாங்க. ஏன் அப்படின்ற காரணத்தை பார்ப்போம். திருமாஞ்சோலை என்றால் மிகப்பெரிய அடர்ந்த காடுகளையும் மலைகளையும் கொண்ட பகுதியை திருமாஞ்சோலைன்னு சொல்லுவோம். அதுதான் இன்று அழகர் கோவிலாக அமைந்துள்ளது. அழகர் கோவிலில் உச்சியில் ராக்காச்சி அம்மன், பழமுதிர்ச்சோலை, சுதபஸ் என்ற முனிவருடைய ஒரு கோவில், ராக்காச்சி அம்மனுடைய நூபுர கங்கை தீர்த்தக்கரையை அமைந்துள்ளது. இந்த நூபுர கங்கை என்றால் திருமாலுடைய பாதத்தில் இருந்து வரக்கூடிய நீரை நூபுர கங்கை என்று சொல்றாங்க. அந்த நூபுர கங்கையில் கங்கையை வைத்துதான் திருமாலுக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் செய்வாங்க. அதுபோல அந்த நீரை மக்கள்லாம் எடுத்து வீடுகள்ல, குலதெய்வம் கோவில்கள்ல, வீடுகள்ல தெளித்தால் நமக்கு வந்து நல்லது அப்படின்ற இன்றும் அதை வழக்கமாக வைத்து கொண்டுள்ளார்கள். பெரும் பகுதியாக தென் தென் மாவட்டத்துல வந்து பெரும் பகுதிக்கு குலதெய்வம் கோவிலாகவே வந்து அழகர் கோவில் தான் அமைந்துள்ளது. அதுபோல இந்த நூபுர கங்கையில் இந்த சுதபஸ் முனிவர் நீராடி கொண்டிருக்கும் போது துதுவஸ் என்ற முனிவர் வருகிறார். அவர் வந்து இந்த சுதவஸ் என்ற முனிவருக்கு மரியாதை கொடுக்காம போனதுனால அந்த சுதபஸ் என்ற முனிவர் துதுவஸ் என்ற முனிவருக்கு சாபம் கொடுக்கிறார். மண்டுகமாக பிறந்து வைகை ஆற்றில் கலப்பாய் என்று ஒரு சாபம் கொடுத்துறாங்க. அந்த சாபத்துடைய காரணம் ஏன் என்னன்னா, அந்த மண்டுகம் என்றால் தவளை என்று பொருள். அப்ப தவளையா பிறந்து வைகை ஆற்றில் கலந்துரு அப்படின்ற ஒரு சாபமாயிருது. இந்த சாபத்தை வந்து எப்ப நான் நிவர்த்தி பண்ணிக்கிறேங்கிறது என்று துதுவஸ் என்ற முனிவர் கேட்கிறாரு. அதுக்கு உன்னுடைய அதாவது வைகை ஆற்றில் என்னைக்கு வந்து அழகருடைய திருமாலுடைய பாதம் படுதோ அன்னைக்கு வந்து உனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னா இப்ப வந்து சித்திரை மாசம் பௌர்ணமி அன்னைக்கு மதுரை வைகை ஆற்றில் வந்து நம்முடைய திருமால் வந்து இறங்குற நிகழ்ச்சி, அப்ப வந்து எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு எடுத்துக்காட்டா அமைஞ்சிருது. இன்னைக்கும் அது வழக்கத்துல உள்ளது. அதோடைய கதையில உள்ள இதை பார்ப்போம். இப்ப கள்ளழகராக மா திருமால் வந்து பெருமாள் திருமால் ரெண்டு ஒண்ணுதான். இப்ப கள்ளழகராக மாறுறாரு. ஏன் கள்ளழகரா மாறுறாருன்னா, இந்த திருமாஞ்சோலை அழகர் கோவிலை சுத்தி உள்ள பகுதிகள் வந்து பெரும்பாலான பகுதி வந்து கள்ளர் நாடுகளை ஆஹ் கொண்டுள்ளது. அப்ப கள்ளர் நாடுகளுடைய தலைவர்கள் வந்து பெருமாளா பெருமாளுடைய அவதாரத்துல எங்களுடைய நாட்டுக்குள்ள வர வேணாம், எங்களுடைய ஆடைகளை அணிந்து எங்களுடைய தலைவரா வந்து நீங்க வளவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட வேண்டி கேட்டதுனால அவர் வந்து அதை பெருமாள் ஏற்றுக்கிட்டாரு. அதாவது கள்ளர் நாட்டு தலைவருடைய உடைகளை அணிந்து கல் அழகராக வந்து நாட்டுக்கு வந்து வலம் வர்றதுக்கு ஒப்புக்கொண்டாரு. அப்படின்றதுக்காண்டி கள்ளழகருடைய அந்த வேடம், கள்ள கள்ளர் நாட்டு தலைவரை வைத்திருக்கக்கூடிய வளரி, ஈட்டி கம்பு, அந்த தலைப்பாகை எல்லாம் அணிந்துகிட்டு வராங்க வைகை ஆற்றுல இறங்குறதுக்கு. அப்ப வைகை ஆற்றுல வந்து அன்றைய காலகட்டத்துல வந்து சோழவந்தானுக்கு அருகில் உள்ள தேனூர் என்ற இடத்துலதான் வைகை ஆற்றுல இறங்குற நிகழ்ச்சி பன்னெடுங்காலமாக காலந்தொட்டு நடைபெறுது. அத வந்து இடையில மாற்றுறாங்க. சோழவந்தான்ல இறங்கி அந்த மண்டூர் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு வண்டியூர்னு சொல்றாங்க. அந்த வண்டியூருங்கிற இடத்துல இந்த மண்டுக முனிவருக்கு மோட்சம் கொடுக்குறாங்க. மோட்சம் கொடுக்குற நிகழ்ச்சி இன்னைக்கும் வழக்கமா இருக்குது. ஆனா வந்து இந்த நிகழ்ச்சி வந்து இது வந்து சித்திரை மாசத்துல நடக்கும். அந்த மண்டியூருங்கிற ஊர்ல போயிட்டு இந்த மண்டுக முனிவருக்கு மோட்சம் கொடுத்துட்டு ஊரை சுத்தி பார்த்துட்டு திரும்ப கோவிலுக்கு வர்றது வந்து இது வந்து கள்ளருடைய கள்ளழகருடைய நிகழ்ச்சி. இது சித்திரை மாசம் நடக்கும். இது ஒரு பகுதியா இருக்கட்டுமா? பிறகு வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாணம், தேரோட்டம், இந்த நிகழ்ச்சி வந்து பத்து நாள் நடைபெறும். இது வந்து மாசி மாசம் நடைபெறும். மாசி மாசத்துல மக்கள் அனைவரும் தை மாசில வந்து அறுவடை காலகட்டத்துல வண்டி கட்டிட்டு வந்து தங்கி இருந்து திருவிழா கொண்டாட முடியாது, தேர் வடம் பிடிச்சு இழுக்க முடியல ஆஹ் அப்படின்றதுக்காண்டி. ஏன்னா இங்க விவசாயம் பண்ணது அறுவடை காலகட்டம், ஆஹ் இந்த நெல்லெல்லாம் பாதுகாக்கணும், இந்த நெல்லெல்லாம் அடிக்கணும், மாடு தேவைப்படுது, மக்கள் தே வேலையாட்கள் தேவைப்படுறாங்க, திருவிழாவும் கொண்டாட முடியல, இங்கிருந்து வண்டி கட்டி போக முடியல அப்படிங்கிற எல்லா சூழ்நிலைகளையும் வந்து மாற்றி அமைக்கிறாங்க. அதாவது நம்மளை வந்து மதுரை பாண்டிய மன்னர்களுக்கு பிறகு திருமலை நாயக்கருடைய ஆட்சி காலம் வருது. ஏறக்குறைய இப்ப ஒரு ஐநூறு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமலை நாயக்கருடைய ஆட்சி காலம் வருது. அப்ப இந்த இரண்டு திருவிழாக்களையும் திருமலை நாயக்கர் வந்து எல்லா நாட்டு தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சு பேசி இந்த திருவிழாக்களை வந்து மாற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சா நாட்டோட பொருளாதாரம், மக்களுடைய வணிகம், மக்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி இந்த திருவிழாக்களை மாற்றி வைக்கிறாங்க. அதாவது சித்திரை மாசத்துல ஒரே டயத்துல மீனாட்சி கல்யாணம், தேரோட்டம், கல்லல வைகை ஆற்றுல இறங்குறது எல்லா நிகழ்ச்சியும் ஒரே இடத்துல ஒரே மாதத்துல வச்சிட்டோம்னா இந்த அறுவடை காலகட்டத்துல அந்தந்த வேலைகள் அது சரியாக நடந்துடும். இந்த திருவிழா கொண்டாடையில மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திருவிழா கொண்டாடினா வணிகர்கள்லாம் அதிகமா பொருளாதாரத்துல முன்னேறிடுவாங்க, நாட்டுடைய பொருளாதாரமும் உயர்ந்துடும், மக்களுடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் எல்லாம் உயர்ந்துடும் அப்படின்ற ஒரு காரணத்தை முன்னிறுத்தி இந்த நிகழ்ச்சியை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அப்ப அந்தந்த ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ஒவ்வொரு வேலைகளை இந்த பிரிச்சு பிரிச்சு கொடுத்துடுறாங்க. கோயிலுக்கு ஒரு வேலைகளையும், அந்த தண்ணி அடிக்கிற அந்த பயிர் செய்யறதுக்கு ஒரு வேலைகளையும், அந்த விசிறி செய்வதற்கு ஒரு வேலைகளை இன்னைக்கும் அந்த பகுதியில அந்தந்த வேலையை பாக்குறவங்ககிட்ட போய் கேட்டோம்னா எங்களுக்கு இந்த வேலையை கொடுத்தாங்க இந்த ரெண்டு மூணு மாசத்துக்கு, இது எங்களுடைய பொருளாதாரத்துக்கு அதிகமா பயன்படுது அப்படின்னு இன்னமும் சொல்லுவாங்க. அது போல இந்த ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது எல்லாமே மாற்றி அமைக்கப்பட்டது. அது போல இந்த வைகை ஆற்றில வந்து தேனூர்ல இறங்கக்கூடிய கள்ளழகர் வந்து இன்னைக்கு வந்து கோரிப்பாலத்துல இறங்கி வண்டியூர் போய் வராங்க. அதையும் இந்த தேனூர் மக்கள் வந்து அவங்களுடைய திருவிழா எங்க இடத்துல இறங்குற சோழவந்தான பக்கத்துல உள்ள தேனூர்ல எங்க இடத்துல இறங்குற நிகழ்ச்சிய நாங்க விட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்றாங்க. அந்த விட்டு கொடுத்ததுக்கு உதாரணமா வந்து அழகர் கோவிலுக்கு ஒவ்வொரு மண்டபப்படிக்காரங்களும் வரி கட்டுவாங்க. அந்த வரியை வந்து தேனூர்காரங்க கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த திருமலை நாயக்கர் சொன்னதுக்காண்டி அவங்க இன்னைக்கும் கட்ட மாட்டாங்க. மற்ற மண்டகப்படிக்காரவங்க எல்லாம் அழகர் கோவிலுக்கு ப அதாவது வரி கட்டி அந்தந்த மண்டகப்படிக்கு அழகர் வந்து சுத்தி பார்த்து அங்க உள்ள நிகழ்ச்சியெல்லாம் நடைபெற்று இதெல்லாம் நடைபெறுது அப்படின்றத இன்னமும் வழக்கமா வச்சிருக்காங்க. இது இன்றளவும் ஒவ்வொரு மண்டகப்படியிலையும் நடைபெற்று வருகிறது. இதுதான் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாணத்தை பார்க்காம வர்றது எல்லாத்துக்கும் இதுதான் காரணம். ஏன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நடந்துடுறது கல்யாணம், ரெண்டு மாசத்துக்கு பின்னாடி வைகை ஆற்றில் இறங்குறாரு அழகர். இதனால தான் மீனாட்சியோட கல்யாணத்துக்கு போகாம நடைபெறுகிற நிகழ்ச்சி இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய வரலாற்றை ஒவ்வொரு நிகழ்ச்சியாகவும் மாத்தி இந்த திருமலை நாயக்கர் மாற்றி அமைச்சிருக்காரு. இன்னைக்கு அவர் மாற்றி அமைத்ததுக்கு எடுத்துக்காட்டா மதுரை மக்கள் அனைவரும் இன்னைக்கு பெரும் திருவிழாவாகவும் கொண்டாடுறோம். இது போன்ற வரலாற்று பதிவுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய வலைவலி பக்கத்தை தொடர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.